அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகள் உள்ள ஆணையர் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உண்மையான அறிக்கையாக பட்டுச்சுன்னா உறவினர் நண்பர்கள் சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. இன்றைக்கி வந்து நம்மளுடைய சார்ட்டு, இது பழைய சார்ட்டு, வடகிழக்கு பருவமழை முன்னோட்டம். இது வந்து நம்ம சொன்னது தான், நவம்பர் அஞ்சு டு நவம்பர் பத்து சொல்லியிருந்தோமா. இன்றைக்கி நவம்பர் அஞ்சுங்களா? நவம்பர் அடுத்தது பதினொன்று டு பதினேழு ஒன்று சொல்லியிருக்கோம். நவம்பர் பதினொன்று டு பதினெட்டு டு இருபத்தி மூணு அதுதான் புயல்னு சொல்லியிருக்கோம். நவம்பர் இருபத்தி நாலு டு இருபத்தி ஒம்பது அது வந்து அதாவது இரட்டை புயல்னு சொல்லிகிட்டு இருக்கேன்ல, சென்னியார் டிட்வா, ஒன்று யூஏஇ வச்ச பேர், ஒன்று ஏமன் வச்ச பேர், ரைட்டு. அப்புறம் நவம்பர் இருபத்தி ஒம்பது டு டிசம்பர் எட்டு, அப்புறம் டிசம்பர் பதினெட்டு டு டிசம்பர் இருபத்தாறு. இதில் ஒரு தாழ்வு மண்டலமோ இன்னொரு புயலோ இருக்கலாம். இல்லை Senyar U A E, Ditwah Yemen, Arnab Bangladesh, Murasu India வச்ச பேர் இதில் வரலாம், ரைட். இப்போ தலைப்புச் செய்திக்காக இது என்ன என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நேற்று எதிர்பார்த்த மழை நேற்று டெல்டா மாவட்டங்கள்ல அங்கங்கே பெஞ்சிடுச்சு, ரைட்டுங்களா. இப்போ வானம் அப்படியே மேகமூட்டத்தோட கனகனன்னு இப்போ பெய்யுமோ இன்னும் செத்த கழிச்சு பெய்யுமோ அப்படிங்கிற மாதிரி, இன்னும் சிறிது நேரத்தில் பெஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்படியே இருக்குது. எல்லாருமே அறுவடை செய்கிறதெல்லாம் ரொம்ப வந்து சிரமந்தான். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் அப்படியே எப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த ஊழிக்காலம் மாதிரி அப்படியே சுற்றி மப்பு, மேகம் சூழ்ந்துருக்கு, எப்போ வேணாலும் மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை இப்போ நம்ம பார்க்குறோம் டெல்டா கரையோரங்கள், ரைட்டுங்களா. இந்த நிலைமை கொஞ்சமாக மாறும். ஒரு பத்து பதினோரு மணிக்கு, மதியம் ரெண்டரை மணிக்கெல்லாம் திருப்பி மழை வந்துடும். இதில் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை நாளைக்கு இருக்குது. எட்டாம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழை இருக்குது. நாளைக்கு மதியமே மழை இருக்கும். இன்றைக்கி இரவு கனமழை இருக்குது. இடிமின்னல் மிக கனமாக இருக்கும். அதுதான் இப்போ வந்து முக்கியமான செய்தியே. இடிமின்னல் மிக கனமாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு பெய்கிற மழை மழையும் கனமாக இருக்கும். இடிமின்னலுக்கு வந்து பாதுகாப்பு எடுக்க வேண்டியது மிக அவசியம். ஏன்னா ரொம்ப நாள் மழை பெய்யலை. தென்மேற்கு பருவமழை மாதிரி தான் இப்போ பெய்ய போகுது. வடகிழக்கு பருவமழை மாதிரி இல்லை. இப்போ வந்து அந்த மேப்பை பார்க்கலாம் நீங்கள், எவ்வளோ மேகம் டெல்டாவில் மட்டும்தான் இருக்குது. அதாவது வந்து அந்த கார்பன் துகள்கள் அதிகரிச்சிச்சு, ரைட்டுங்களா. தென்மேற்கு பருவமழை க மாதிரி தான் இந்த மழைன்னு வச்சிங்களேன். வடகிழக்கு பருவமழை கணக்கிலே சேர்க்க முடியாது இதை. ஆனால் தென்மேற்கு பருவமழை தான், நம்ம சொல்லக்கூடாது, தப்பு. அதனால் இடிமின்னல் கடுமையாக இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நைட்டு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அதை. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் சொன்னார், ஒரு ஒரு வாரம் முன்னாடி நான் போயிருந்தேங்க. போயிருந்த ஒரு கோயில்கிட்ட போயிருக்காரு. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ராஜசூரியம்பேட்டைன்னு ஒரு ஊர். அதில் கோயிலில் பொன்னியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அவர் உள்ளே போய் தான் இருக்கார். உள்ளே போய் என்ன பண்ணியிருக்காரு, உள்ளே போய் தான் உட்காந்துருந்துருக்காரு. அதை கேட்டுக்கிட்ட அப்படியே பளிச்சுன்னு அடிச்சு தான் அடித்து கொஞ்ச நாள் எனக்கு கண்ணே தெரியலிங்க, என்னங்காச்சு என்னங்காச்சுன்னு நான் கேட்டேன். உண்மை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே பார்த்தாங்க, நாங்கள் அஞ்சாறு பேர் இருந்தோம். அப்படியே உடம்புலாம் அப்படியே வெள வெளத்து போச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி தூரத்தில் அந்த வேப்ப மரம் இருந்திருக்கு. அதில் வந்து அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு போனாராம், அந்த வேப்ப மரத்தில் அந்த கிளையெல்லாம் கருகி போச்சுங்கன்னார். அவர் தப்பிச்சதே தம்புரான் புண்ணியம். இவ்வளோ இவ்வளோக்கும் ரொம்ப விவரமான பையன் அவர், ரொம்ப விவரமான பையன். அது எப்படி சொல்கிறது, இறைவனுடைய செயல். அந்த மாதிரி இருக்கிறதுக்கே, அதாவது கட்டடத்துக்குள்ளே இருந்ததுக்கே இந்த நிலமை. அதனால் வயவெளியில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இடிமின்னலுக்கு, ரைட்டுங்களா? இடிமின்னலில் இது வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து தமிழகத்தில் இறந்த போய் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பாம்பு கடியும் இப்போ வந்து நிறையா வந்துகிட்ருக்கு. அதனால் வயல்வெளிக்கு போகிற நண்பர்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதற்கான இதோட போயிட்டு ஜாக்கிரதையாக இந்த பிள்ளை இறக்க போகிறதெல்லாம் போங்க. இன்றைக்குள்ள மயிலாடுதுறையில் வந்து தலைநாயத்து பக்கத்துலேருந்து ஒரு ப ஒருத்தர் வந்து பாம்பு கடிச்சு இறந்துட்டார். எதுக்காக சொல்கிறேன்னா, விவசாயிகள் இவ்வளோ சவால்களையும் தாண்டி தான் மழை இது பூச்சி பொட்டு இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கி மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. இப்போ வந்து என் ஃபோட்டோக்களை அதுதான் வந்து பிலிப்பைன்ஸ்கிட்டேருந்து வந்த வந்தது கண்டகி கண்டகி புயல். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க பிலிப்பைன்ஸில். கடுமையான ஒரு சூறாவளி அடித்து துவம்சம் போயிட்டுருக்கு. ஒரு அதாவது காப்பாற்று போன ஹெலிகாப்டர் ஒன்று மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டு அதில் ரெண்டு பேர் என்னமோ இறந்து போயிட்டாங்களாம். எதுக்காகன்னு சொன்னேன்னா, புயல்னா சாதாரணமாக இல்லை. என்ன காரணம்னா, ஐஓடி நேற்று நான் போட்டிருப்பேன், நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஐஓடி ரைஸ் ஆகிடுச்சு. ஐஓடி ரைஸ் ஆகிறங்காட்டி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்கம் சுமத்ரா பக்கம் வந்து வெப்பம் அதிகரிச்சிருச்சு, நிகழ்வுகள் அதிகமாகி வீரியமாகுது. இதனுடைய எச்சம் தான் இப்போ இருபத்தி நாலு எதிர்பார்க்குறோம்ல, பதினெட்டு இருபத்தி நாலு, அதில் வந்து கடுமையான மழையை நமக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. ரெண்டுமே புயலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் சேர்ந்து பெரிய புயலாக சென்னியாராக வரப்போதா, இல்லை சென்னியார் டிட்வாட்னு தனித்தனியாக வரப்போதான்னு தெரியல. இதில் வந்து நவம்பரில் ரெண்டு புயல், டிசம்பரில் ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் தாழ்வு மண்டலம், தாழ்வு பகுதிக்கு குறைச்சலாக வராது. அதனால் கடுமையான மழையை இது வந்து தர இருக்குது. மழை ஆரம்பிச்சிடுச்சு, அங்கங்கே மழை தூத்தல் போட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து டெல்டா கரையோரங்களில் தான், மத்திய மாவட்டங்களெல்லாம் இப்போ எதிர்க்க எதிர்பார்க்க முடியாது. நாளையிலேருந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டே அப்படியே லேசாக அப்படியே திருச்சி வரைக்கும் தொடும், தென் மாவட்டங்கள்லேயும் தொடும். இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஆறாம் தேதிக்கு மேலே ஒரு சுழற்சி ஒன்று, இந்த இது நான் ஏற்கனவே படத்தில் காட்டிருக்கேன், அந்த சுழற்சி தென் மாவட்டங்கள் வழியாக, அதாவது வந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழியாக, அது வந்து மாலத்தீவு வழியாக அரபிக்கடலுக்கு போக போகுது. அதனால் வந்து தென் மாவட்டங்களில் ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து மழை இருக்க போகுது. கொங்கு பகுதிக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கும் மழை. வேதாரண்யம் பக்க மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து பயிர் கருகுதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நைட்டு நிச்சயமாக மழை கிடச்சிரும். இன்னும் மூணு நாளில் நிச்சயமாக மழை கிடச்சிரும் நமக்கு. அந்த பிலிப்பைன்ஸ் அதை அப்படியே எடுத்து போட்டேன். பிலிப்பைன்ஸில் கல்மேகி புயலால் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தில் சிக்கி முப்பத்தொம்போது பேர் உயிரிழந்திருந்தனர். ஆயிரக்கணக்கானோர் சொந்த வீடுகளில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மீட்புப் பணிகளில் ஈடுபட்ட போது புயலில் சிக்கி இராணுவ ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிர்ந்திருந்தனர் உயிர் இழந்துள்ளனர். மக்களின் அன்றாட வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்ட நிலையில் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. ரெண்டு நாள் முன்னாடியே சொன்னேன்னா பிலிப்பைன்ஸில் இந்த மாதிரி கர்மேகி டி டினோ அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த புயல் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம்னு சொல்லிட்டு அதனுடைய காணொலி காட்சிகள் நேற்று வே நியூஸில் வந்துருந்துச்சு. அதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு காட்டணும். ஏன்னா கண்டெய்னரே போயிட்டுருக்கு பாருங்கள். கண்டெய்னரே வே அப்படின்னா எப்படியாப்பட்ட மழையாக இருந்திருக்கும் பிலிப்பைன்ஸில்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கற்பனைக்கே நான் விட்டுறேன். ஏன்னா புயல் புயல் சொல்கிறீங்களே வரலையே, வந்துச்சுன்னா நிலமை என்னான்னு கேட்டிங்கன்னா இதுதான் நிலமை. அதனால் வந்து சும்மா விளையாட்டுலாம் கிடையாது. புயல் ஏதோ விளையாடுற கதை இல்லை. ஓட்டு மேலே உக்காந்துருக்கான், கீழே ஓட்டை தொட்டுக்கிட்டு தண்ணி போயிட்டுருக்கு. எவ்வளோ சேதங்கள் பாருங்கள். இதெல்லாம் நம்மளால் தாங்க முடியுமா? புயல்னால் இந்த மாதிரி தாங்க அடிக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்மளை இயற்கையை ஒன்றும் நம்ம கட்டுப்படுத்த முடியாது. எல்லாமே இயற்கையெல்லாம் குட்டிச்சோறு பண்ணி வச்சாச்சு. இனிமேல் வந்து வர்றது இப்படி தான் வரும். நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த மாதிரி முப்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பு, இராணுவ ஹெலிகாப்டரில் ஆறு பேர், நாற்பத்தி ரெண்டு பேர், அந்த உயிர்கள்லாம் என்ன என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அதனால் இவ்வளோ அவேர்னஸாக இருந்தே இந்த கதை. இன்றைக்கி இடி மின்னல் இருக்குது. மழை இருந்துட்டு போட்டுங்க, இடி மின்னலுக்கு முதல்ல ஜாக்கிரதையாக இருங்க. அதனால் வர்ற காலத்தில் இனிமேல் புயல் மழையெல்லாம் நிறையா வர்றதான் போகுது. அதை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். அதனால் மழை பொய்த்து போய்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கானது தான் அது. ம நிச்சயமாக மழை பொய்த்து போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி ஆரம்பித்த மழை பதினொன்று பன்னெண்டுலாம் ஆரம்பிச்சிடும். பதினஞ்சாம் தேதியிலேருந்து கடுமையான மழை. இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. ஏன்னா இன்னையிலேருந்து டெல்டா பக்கம்லாம் மழை, அதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. பதினஞ்சாம் தேதியிலேருந்து மத்திய மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தமிழகமே மழை. வட மாவட்டங்கள் முழுவதும் எல்லாமே உள் வட உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே மழை. தென் மாவட்டங்கள் ஆறு டு பத்து மழை சொல்லிட்டேன். இது ஏன் அவசரமாக இந்த காணொலியை நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்னா, இன்றைக்கி இரவு வந்து பயங்கர இடிமின்னலோட மழை இருக்கும். வேறு ஏதாவது வச்சுக்கிட்டு வெளியில் ஆடு மாடு கட்டுறவங்க, வெளியில் வயல்வெளியில் படுத்து தூங்குறவங்க, அதெல்லாம் சர்வ மரத்துக்கு கீழே படுக்கிறவங்க எல்லாமே சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்றைக்கி மாலை இரவே இடிமின்னல் தொடங்கிடும். கடுமையான, ஏன்னா கார்பன் துகள்கள் அவ்வளோ இருக்குது மேகத்தில். ரொம்ப நாள் மழை பெய்யாமல் இருந்திருக்கு. இப்போ தென்மேற்கு பருவமழை மாதிரி மழை பெய்ய போகுது, மேற்கேருந்து காற்று வரப்போகுது. அதனால் மேல் அடுக்கில் ஐயாயிரத்தி ஐநூறுல, கீழே அடுக்கில் ஆயிரத்தி ஐநூறு. அதனால் ரெண்டு மேகமும் சேர்றப்ப கடுமையான இடிமின்னல் இருக்கும். இது வந்து ஒரு விளையாட்டுக்கோ உங்கள் பயமுறுத்துறதுக்கோ சொல்கிறதுக்கு இல்லை. சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. பம்பு செட்டில் நோவ இது ஃபீஸ் கேரியரை பிடிக்க வைங்க, இல்லைன்னா நோவேல்டு காயில் அடிச்சிரும். இது வந்து சாதாரணமாக சொல்கிற விஷயந்தான். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சர்வ ஜாக்கிரதையாக பம்பு செட்டுக்குள்ளே போங்க. என்ன மழை நேரத்தில் விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.